மக்கள் திலகம் புகழ் பெறுவதற்கு காரணம் சினிமாவா அரசியலா, அரசியல் அப்ரோச்சா?
பாசம்னு ஒரு படம் வந்தது. அந்த படத்துல சின்ன பிள்ளையா ஜெயிலுக்கு போவாரு. அவர் வர்ற போது MGR வருவாரு. அப்ப அந்த மியூசிக் நீங்க அந்த பிஜிஎம் கேட்டு பாருங்க.
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்வது எனக்காக.
ஒருவேளை இவங்க வாச்சாலும் வாசிப்பாங்க. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்ந்தது எனக்காக, அன்னை மடியை விரித்தால் எனக்காக, தவழும் நிலவாம் தங்கரதம், தாமரை பதித்த மணிமகுடம், குயில்கள் பாடும் கலைக்கூடம், கொண்டது எனது அரசாங்கம். மறக்காதீங்க, கொண்டது எனது
மக்கள் திலகம் தனது அரசாங்கத்தை தொடர்ந்து 10 ஆண்டுகளுக்கு மேலாக நடத்தி புகழ் பெற்றார்.
மறக்காதீங்க, கொண்டது எனது அரசாங்கம்னு அன்னைக்கு அவர் மனசுக்குள்ள ஒரு எண்ணம் இருந்தது. அந்த பாட்டுல இருக்கக்கூடிய வேகத்தை நீங்க பாருங்க. அன்பே வா படத்துல ஒரு கையில அந்த பெட்டியோடு வருவாருங்க. எனக்கு ஆச்சரியமா இருக்கு. நானும் பல முறை வெளிநாட்டுக்கு போயிருக்கேன். ஆனா நான் தூக்கிட்டு போற பெட்டியில என்னாலேயே தூக்க முடியாது. ஆனா MGR ஒரு கையில பெட்டி, ஒரு கையில ஒரு குச்சி. புதிய வானம், புதிய பூமி, எங்கும் பனிமழை பொழிகிறது. நான் வருகையிலே என்னை வரவேற்க வண்ண பூமழை பொழிகிறது. என்ன தெரியுங்களா? ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம கொடுப்பாருங்க. அந்த படம் பார்க்க போயிட்டு யாரும் அழுதுட்டு வந்ததில்லை. இன்னொரு ஆச்சரியம் சொல்றேன் கேளுங்க. படத்துல MGR இறந்து போனார்னா அந்த படம் ஓடாது, ஓடவே ஓடாது. பாசம் படம், அதை எடுத்தவர் யார் தெரியுங்களா? TR Ramanna direction. MGR சொல்றாரு, இதுல சாகர மாதிரி சீன் வேணாங்கிறாரு. இல்ல இல்ல பரவாயில்ல இருக்கட்டும்னாங்க. அந்த படம் ஓடல. ராஜா தேசிங்கு ரெண்டு MGR, ரெண்டு பேரும் இறந்து போவாங்க. காட்டு MGR, நாட்டு MGR. படம் ஓடல. எனக்கு தெரிஞ்சு அவர் இறந்து போய் கூட ஓடின ஒரே ஒரு படம் தெரியுமா? மதுரை வீரன். மதுரை வீரன் ஏன் தெரியுமா ஓடிச்சு? அவர் இறந்த பிறகு சாமி ஆயிடுவாரு, எல்லாரும் சாமியை கும்பிட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. அவரை சாகல, எல்லார் மனதிலும் சாமியாக நின்று கொண்டிருக்கிறார். அதான் அதனுடைய உண்மை.
மக்கள் மனதில் மதுரை வீரனாக சாமியாக நின்று கொண்டிருக்கிறார். பொம்மியும் வெள்ளையம்மாளும் மதுரை வீரனின் இரு துணைவிகளாக வாழ்க்கையில் கடவுளாகி போனவர்கள். இன்றும் குலதெய்வமாக வழிபடும் மக்கள் இருக்கிறார்கள். மதுரை வீரன் இப்போது குலதெய்வமாக இருக்கிறார். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ செய்தி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.